ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடப்பவை எல்லாமே பார்த்திங்கன்னா நன்மைக்கே என்று நம்ம கடந்து போகின்ற மனப்பக்குவத்திற்கு வரணும். எந்த ஒரு காரியமும் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நடப்பது நமக்கு கிடையாது. அதாவது வேணும்னே நமக்கு கஷ்டமானது வருவது கிடையாது. நாம் முன் ஒரு காலத்தில் அடுத்தவர்களுக்கு செய்தது பின்னால் நமக்கே திரும்பி வரும், அவ்வளவுதான். இதுதான் பார்த்திங்கன்னா கர்ம வினை அப்படின்னு சொல்வது. வினை விதைத்தவன் வினை அறுத்து தான் ஆக வேண்டும். ஆகவே அந்த வினைகள் நமக்கு வருது, அந்த கஷ்டங்கள் வருது, அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் வந்த கஷ்டத்தை நம்ம நிறைய வழிகளில் நம்ம பூஜை முறைகளில் ஆன்மீகத்தில் ஈடுபடுவது மூலியமாக அதை நம்மளால் தவிர்க்க முடியும். ஆகவே இந்த கஷ்டங்கள் எதனால் வந்தது அப்படிங்கிறத நம்ம ஆராய்வதை விட்டுவிட்டு அந்த வந்த கஷ்டத்திலிருந்து நம்ம எப்படி வெளியில் வருவது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம சிந்தித்து பார்க்கணும். தீராத துன்பம், ஏதோ ஒரு துயரம் வீட்டில் நடந்துவிட்டது, அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியவில்லை, என்னதான் செய்வது என்று குழம்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் பதிவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர்ற கருத்து என்னென்னு உங்களுக்கு புரிய வரும். இதுக்கு விளக்கேற்றணும், நம்ம பூஜை அறையில் பூஜை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு ஆலயத்திற்கு நம்ம செல்லணும். இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் கஷ்டம் என்று வரும்பொழுது அதை நமக்கு நினைவு கூறாது. அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். சமுத்திரத்தில் நம்ம நீராடுவது, அதாவது ஆலயமும் சமுத்திரமும் சேர்ந்துருக்கும் பார்த்தீங்களா, அந்த கோயில்களில் சென்று நம்ம நீராடி அன்றைய நாள் முழுவதுமே அந்த கோயில்களில் நம்ம தங்கி அடுத்து அந்த கோயிலே நம்ம மனப்பூர்வமாக அந்த பிரார்த்தனைகளை செய்யணும். அதை தங்குறோம் பார்த்தீங்களா ஒரு நாள், அன்றைய நைட்டு முழுவதுமே நம்ம மனதார இறைவனை வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு மனமுருகி வேண்டணும். இதுதான் நம்ம குடும்பத்தோடு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் நம்ம குடும்பத்தோடு இவ்வாறு கடலில் சென்று நீராடி நம்ம வரும் பொழுது நம்மளுடைய பாவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து போய்விடும் அப்படிங்கிறது தான். எந்த கோயிலுக்குனாலும் செல்லலாம். உங்கள் அருகில் இருக்கின்ற கோயில் இல்லை, உங்களுக்கு விருப்பமான கோவில், நீங்கள் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு போவீங்க, இந்த ஆலயத்திற்கு, சமுத்திரம் இருக்கின்ற இந்த ஆலயத்திற்கு போவீங்க. திருச்செந்தூராக இருக்கலாம், ராமேஸ்வரம், அப்படி எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலுமே அங்கே சென்று நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கே ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அப்படியான கோவில் எதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அன்னைக்கெல்லாம், இல்லை மாதத்திற்கு ஒரு முறை, 2 மாதத்திற்கு ஒரு முறை, எப்போதெல்லாம் உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் எல்லாருமே இருக்கிறாங்களோ அவங்கள கூட்டிகிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க.
குடும்பம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கஷ்டத்தில் இருக்கிறத நினைத்து புலம்பிக் கொண்டு அழுது கொண்டு தேவையில்லாமல் எந்த ஒரு துன்பத்திற்கும் நம்ம ஆளாக வேண்டாம். வருவது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாம் செய்கின்ற வினை பயன்கள் தான். அதே கஷ்டத்தில் நம்ம இருக்க போகிறது கிடையாது. மாறும், கொஞ்சம் லேட்டாக மாறும். ஏன்னா நம்ம சந்தர்ப்ப சூழ்நிலை சரி இருக்காது, நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து கூட வருததாக இருக்கும். அதனால் என்ன ஆகும்னா நமக்கு வர வேண்டியது எல்லாமே தடைபடும். அதனால் அந்த ஆபத்திலிருந்துலாம் மீண்டு நல்ல நிலைமைக்கு வரணும்னா இவ்வாறான பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். அதனால் தவறாமல் பார்த்திங்கன்னா இவ்வாறு செய்வது மிகவும் உன்னதமானது. நல்லா பார்த்திங்கன்னா கடலுக்கு உள்ளே ரொம்ப போயிடாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இடத்துல நல்லா மூழ்கி குளித்து விடுங்கள். நம்மளை பிடித்த பீடை எந்த ஒரு எதிர்வினையாக இருந்தாலுமே அந்த இடத்த விட்டு விலகி போய்விடும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பிறகு அந்த சமுத்திரத்திற்கு அருகில் இருக்கும் இறைவனை மனதார வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய மனதில் இருக்கும் கஷ்டங்களை எல்லாமே பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். வழிபாடு முடிந்துவிட்டு ஒரு நாள் இரவு அந்த கோவிலில் தங்கிவிட்டு வீடு திரும்பும் பொழுது முக்கியமாக பார்த்திங்கன்னா வீடு திரும்பும்போது கடலிலிருந்து கொஞ்சமாக தீர்த்தத்தை ஒரு பாட்டில் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வரும். அந்த கடல் தீர்த்த தண்ணீரில் பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டு நன்றாக கலந்து வீடு முழுவதுமே தெளித்து விடணும். அப்படி இல்லை என்றால் இந்த தண்ணீரை நிறைய தண்ணீர் ஊற்றி கலந்து அந்த தண்ணீரை கொண்டு வீட்டை கழுவி விடலாம். இல்லை அப்படி மஞ்சள் தெளித்து அப்படி உங்களால் செய்து பழக்கம் இல்லை, அப்படி செய்கிறது கிடையாதுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டை துடைப்பீங்க பார்த்தீங்களா, அதற்கு பயன்படுத்துகின்ற தண்ணீரில் இதை கலந்து வீடே மொத்தமாக நல்லா மொழுகி விட்டுருங்க. இதுவும் செய்கிறது மிகவும் சிறந்தது. நம்மளை பிடித்த எதிர்வினைகள் பீடைகள்லாம் போன மாதிரி வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இவ்வாறான எதிர்வினைகள் நிறைய பேர் வந்துட்டு போயிருப்பாங்க, நமக்கு பிடிச்சவங்க பிடிக்காதவங்கன்னு. அவர்களுடைய பொறாமை பார்வை எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு இதுவும் ஒரு நல்ல காரணமாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கின்ற இந்த வழிபாடாக இருக்கட்டும், இதற்கு முன்னாடி நீங்கள் செய்கின்ற எந்த ஒரு பரிகாரங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஏதோ யூடியூப்பில் சொல்கிறாங்க இதை கேட்டுட்டு நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நீங்கள் செய்யும் பொழுது முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம வந்து சொல்கிறோம், அதை நம்ம மனப்பாடம் பண்ணி அங்கே போய் நம்ம அப்படியே ஒப்பிச்சு செய்கிறது கிடையாது. இது மனப்பூர்வமாக செய்கின்ற ஒரு விஷயம், இறைவனோடு நம்ம ஒன்றி கலந்து செய்கின்றது. விளக்கேற்றுதோம் அப்படின்னு சொன்னோம்னா உடனே டப்புன்னு போய் விளக்கேற்றுறது கிடையாது. அதற்கான நம்ம முதல்ல என்ன செய்யணும், நம்ம குளித்து மங்களகரமாக ஆகி பூஜை அறைகள் சுத்தம் இல்லைன்னா அதை சுத்தம் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம பக்குவமாக செய்யும் பொழுது தான் அந்த பலன் கிடைக்கும். விளக்கேற்றுங்க அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு போய் நம்ம எண்ணெயை ஊற்றி போய் நம்ம விளக்கேற்றி விட கிடையாது. அது மாதிரி தான் எல்லாத்தையுமே நீங்கள் மனப்பூர்வமாக நீங்களே நம்பிக்கையோடு செய்யுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மைகள் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான ஒரு உண்மை. வீட்டை பார்த்தீங்கன்னா முழுமையாக சுத்தம் செய்த பிறகு பூஜை அறையில் குலதெய்வத்தை நினைத்து குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வ வழிபாட்டை செய்ய வேண்டும். அந்த வழிபாட்டில் உங்களுடைய பிரச்சனைகள் தெய்வத்திடம் சொல்லி முறையிடுங்கள். இந்த கஷ்டத்திலிருந்து நான் எப்படியாவது வெளிவர வேண்டும் என்று இந்த வழிபாட்டு முறையை செய்தாலே உங்கள் பிரச்சனையில் பாதி முடிந்துவிடும் அப்படிங்கிறதான். அதுபோல் பார்த்தீங்கன்னா இப்போ பெண்கள் ஒரு காரியத்தில் ஈடுபடுறாங்க, விளக்கேற்றுறாங்க, நம்ம குடும்பத்தில் கஷ்டங்கள் போகணும் அப்படின்னு விளக்கேற்றுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆண்கள் கூட அந்த ஒத்துழைப்பு தரலைனாலும் பரவாயில்ல, டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே போதுமானது தான். ஏன்னா அவர்கள் நம்பிக்கையோடு ஒரு பரிகாரத்தை செய்யும்போது சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா அது வேண்டாத விருப்போடு பார்ப்பது உண்டு. அதுபோல் பெண்களை எப்பொழுதுமே வீட்டில் அழைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அன்பாக அழைக்கணும். ஒருவருக்கொருவர் நல்ல ஒரு பேச்சுவார்த்தையில் நம்ம ஈடுபட்டுக்கணும். எதற்கெடுத்தாலும் தேவையில்லாத பேச்சுக்களில் கூப்பிடுவது அப்படி இப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. முதல்ல சாப்பாடு கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ சமைக்க தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களுமே கொஞ்சம் உதவி பண்ணுறது நல்லது. அதற்காக சமைக்கக்கூட தெரியாதா அப்படி இப்படின்னு நம்ம திட்டவும் கூடாது. முறைப்படி இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு நம்ம ஒரு ஆறுதல் மாதிரி சொல்லலாம். அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே நம்ம மூஞ்சில் அடித்த மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவ்வளோ நேரம் அவங்க அந்த சாப்பாடை கஷ்டப்பட்டு தான் செஞ்சுருப்பாங்க. அதை அவங்களுக்கு கொஞ்சம் திருத்துற வகையில் கொஞ்சம் அன்பாக சொன்னால் அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க. ஆண்கள் பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் வீட்டை பேணி பாதுகாங்க. பெண்களானவங்க அந்த வீட்டை எப்படி கொண்டு போகணும், நல்ல முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் திங்க் பண்ணுங்கள். இப்படி இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நேர்மறையாக திகழும் பொழுது அந்த வீடு ரொம்ப சுப லட்சணமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் உங்களுடைய சந்ததிகளுக்கும் நீங்கள் கடந்து வந்த பாதைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட அந்த நிகழ்வுகளை நீங்களும் காலங்காலமாக புரிய வைங்க. ஏன்னா அவர்களும் கண் குளிர பார்க்கும் பொழுது அவங்களும் உங்கள் கூடயே தான் பயணிப்பாங்க. அப்போ நீங்கள் ஒவ்வொரு செய்கின்ற அந்த விஷயங்களுக்கு பின்னாடி நீங்கள் இப்படி மீண்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறது அவர்களும் உணரும் பொழுது அவர்களும் பின்னால் இதையே உணர்ந்து செயல்படுவார்கள். ஆரம்பத்திலே நம்ம நல்ல முறையில் குழந்தைகளை பழக்கி விடணும். நல்ல நல்ல புத்தகங்களை வாங்கி படிக்க சொல்லுங்கள். தேவாரம், திருவாசகம், நல்ல ஒரு ராமாயணம் போன்ற நூல்கள் கலந்த தெய்வீகத்தன்மையுடைய கதைகளை சொல்லி வளர்த்து வாருங்கள். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகளுக்கு நம்ம மொபைலை கொடுக்குறோம். ஏன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா தவறாக இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் தேவையில்லாத விஷயத்திற்கெல்லாம் அடிமையாகி விடுவாங்க. அதனால தான் சொல்வது, நல்ல நல்ல விஷயங்களை பயின்று அவர்களையும் நல்ல வழியில் கொண்டு வரும் பொழுது வீடு பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றலில் நிறைந்திருக்கும்.
ஏன்னா அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா வீட்டின் சூழ்நிலை அறிந்து, கஷ்டத்தை அறிந்து நல்ல முறையில் நம்ம முன்னேறணும், நல்ல வாழ்க்கையில் நம்ம போகணும், இறைவனுடைய அருள் வேணும் அப்படின்னு எல்லா ஆன்மீக விஷயத்துலையும் இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோன்னு வீட்டில் நம்ம சொன்னாலே அனைவருமே அந்த உற்சாகத்தோடு இருக்கணும். ஒருத்தருக்கு வேண்டா வெறுப்போட, ஒருத்தர் என்னத்தை போகணுமா அப்படின்னு இவ்வளோ விஷயங்கள்ல இருந்துச்சுன்னா அப்பொழுதே அந்த சொன்னவங்களுக்கு என்ன நிலைமை ஏற்படும் அப்படிங்கிறது தான். அதனால் சிறு வயதிலிருந்தே இவ்வாறான இறைமணி சார்ந்த இந்த விஷயங்களை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது தான். தவறாமல் பார்த்தீங்கன்னா அருகில் பக்கத்தில் உள்ள சமுத்திரம் இருக்கின்ற அந்த கோயில்களுக்கு சென்று புனித நீராடி விட்டு உங்களால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் நம்மளை பிடித்திருந்த எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாக இருந்தாலுமே அது அந்த கடல்லே கரைந்து போய்விடும் அப்படிங்கிறது தான். அதற்கப்புறம் அந்த சமுத்திரத்தில் உள்ள தீர்த்தத்தை எடுத்து வந்து நம்ம வீட்லேயுமே தெளித்து வீட்டையுமே நம்ம நேர்மறை ஆற்றலை நிறைய செய்யலாம் அப்படிங்கிறது. யார்கிட்டையும் எதுவுமே சொல்ல வேண்டாம், நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் அப்படின்னு. குடும்பத்தோடு போங்க, வேறு ஒரு காரியத்திற்கு செல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருங்க. கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வாங்க, வேறு எங்கிட்டும் போய் தங்கிடாதீங்க. அங்கே கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் அமர்ந்து அதற்கப்புறம் குளிப்பதாக யாராவது இருந்தால் மறுநாளே குளிக்க சொல்லுங்க. உடனே குளிக்க சொன்னீங்கன்னா நீங்கள் அங்கே இருந்த அந்த பாசிட்டிவ் எனர்ஜி பூராமே பார்த்தீங்கன்னா போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. தவறாமல் இதை கடைபிடிங்க. வீட்டில் நல்லது நடக்கும், உங்களுடைய வாழ்க்கையும் மாறும். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.